ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
ராத்திரி நேரத்து பூஜையில்.
ஒத்தடி ஒத்தடி ஓரமா ஒத்தடி அம்மடி.
இப்போ வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்.
படையப்பா நீலாம்பரி சொல்லுவாங்கல்ல, வீட்லயே 18 வருஷம் இருந்தாங்க அப்படின்னு.
அது வந்து வெஞ்சன்ஸ்ல, இது வந்து லவ்ல.
அதுல வந்து லவ்
நைட் 12:30 மணி 1 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவான். வான்னு சொன்னேன், வந்தான். அப்போ நான் பெரிய ஹீல்ஸ் போடுவேன். அந்த செருப்போடு எட்டு ஒரே உத உதச்சவனை மெதி மெதி மெதிச்சேன். அவன் அப்போ காலை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ஒரு வார்த்தை ஒன்று சொன்னான். வெளியே சொன்னால் வெக்க கேடு, எனக்கு டான்ஸே வராது.
பூம் வெடிச்சிருச்சு.
தித்தித்தாய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு 2 மணி நேரம் எடுப்பேன் நான்.
அப்பா!
அப்போ பாருங்க எவ்வளோ பெரிய டான்ஸராக இருந்திருப்பேன்னு. அதுக்கப்புறம் நானே வெக்கப்பட்டு போயிட்டு அந்த ஆளில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு நடிகர். அந்த பாவி என்ன பண்ணா உடனே ஃபோன் பண்ணி, பட் அவங்க போடுற ட்ரெஸ்ஸு தான் இவ்வளோ தான் போடுறாங்க, அதுக்கு மேலே என்ன காமிக்கிறதுக்கு என்ன இருக்குது? சில படத்துலாம் ரொம்ப கன்றாவியாக இருக்குது. ஹீரோயின்ஸ் போடுற ட்ரெஸ்ஸு நாங்களாம் 1000 டைம்ஸ் பெட்டருங்கிற மாதிரி தோன்றது. நானே வயசானவ, என்னோட வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்களும் சொல்லுவாங்க தெரியுமா உங்கள் அப்பா வந்து பாட்டெல்லாம் பாடி வர கேட்பாங்க.
ஆமா.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள்.
ஆங்கிலோ இண்டியன்ஸ் ஒரு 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 அவங்க ஒரு லுக்ல இருப்பாங்க. அவங்களோட அந்த கர்லி ஹேர்ஸ், அவங்களோட ட்ரெஸ் அப்படின்னு. நீங்க அந்த மாதிரி தோற்றத்துல இருக்கிறீங்க நீங்க.
இப்போ நீங்கள் வந்து தானே லிப்ஸ்டிக் போட்டேன், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நைட்டி ஒரு ஒரு சின்ன ஃப்ராக் மாதிரி போட்டு சுற்றிட்டு இருப்பேன்.
நிஜமா பயந்துட்டோம் ஃபர்ஸ்ட் எல்லாருமே. என்ன செய்வோம், டாக் ஏதோ வருதுன்னு நினைச்சோம். பார்த்தா புறாக்கள்லாம் வருது.
ஃபஸ்ட்டு ஒரு 10-15 வந்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வரைக்கும் வருவாங்க.
அப்பா! vikatan viewers அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹைதராபாத்ல disco shanthi மேம் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம்.
ஹாய் தத்தன்.
ஹாய்.
நேயர்கள் அனைவருக்கும் என் குடும்ப சார்பாக வணக்கம்.
ஆஹா ஆஹா.
சொல்லுங்க.
ஸோ இப்போ இந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தேன், புறாக்களுக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு பந்தம் இருந்தது. கூப்பிட்ட உடனே வருவாங்க, எல்லாரும் தள்ளி நில்லுங்க அப்படின்னு. நீங்க அதான் சிக்கு.
சிக்கபக் அப்படின்னு.
நாங்க நிஜமா பயந்துட்டோம் ஃபர்ஸ்ட் எல்லாருமே. என்ன செய்வோம், டாக் ஏதோ வருதுன்னு நினைச்சோம். பார்த்தா புறாக்கள்லாம் வருது, கிட்ட போகாதீங்க,
இல்லை, டாக் இப்போ வந்து முன்னாடி அலோவ் பண்ணுறது இல்லை, பின்னாடி இருக்காங்க.
பின்னாடி இருக்காங்க.
அந்த நாயை பார்த்தது தான் இவங்க வர மாட்டேங்கிறாங்க. இது ஒரு வாட்டி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷமாக நோட் பண்ண ஆரம்பித்தேன். நான் சும்மா இந்த சாதம்லாம் போடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் அரிசி வாங்கி போட ஆரம்பித்தேன்.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ, இப்போ ரெகுலரா இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க டெய்லியுமே?
அவன் டெய்லி காலையில் 5லேருந்து 5:30க்குள்ளே, சாயங்காலம் 5லேருந்து 5:30க்குள்ளே.
ஓ, அவங்க டைம் கரெக்டாக வந்துருவாங்க அந்த டைம்ல அவங்க.
நான் ஒரு ஒரு வாட்டி லேட்டாக வச்சுக்கோங்க, நான் 4:30 மணிக்கு எழுந்துச்சுப்பேன். 4:30 மணிக்கு எழுந்துச்சி இந்த ஊதுபத்தியெல்லாம் வச்சுட்டு வெளியே பாட்டு போடுவேன், சாமி பாட்டு போடுவேன். போட்டுட்டு எல்லாம் கரெக்டாக ஒரு வாட்டி லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5:30 மணிக்கு அந்த மாதிரி தூங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் அவங்க வந்து வரிசை அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க.
தர்ணா போராட்டம் மாதிரி வந்து எங்க ஆளை காணோம் அப்படின்னு.
ஃபஸ்ட்டு ஒரு 10-15 வந்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வரைக்கும் வருவாங்க.
அப்பா! ஆமா, இப்போ நாங்கள் பார்க்கும்போது ஒரு 50 பேர் இருந்தாங்க சாரிடா. srihari சார்னால வந்து நீங்க ஹைதராபாத் வந்தீங்க. ஆனா இங்க திருப்பி சென்னை பக்கமே வரலையே நீங்க.
அங்கே யாரும் இல்லை, கூட பிறந்தவங்க இருக்காங்க.
ஆமா.
பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க. இப்போல்லாம் பெருசாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தொலைச்சிட்டேன்.
ஐயய்யோ!
ஸோ அதெல்லாம் திருப்பி இது பண்ணுறதுக்காக இப்போ ஒரு வருஷமாக வந்து அப்பப்போ போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ஆங்கிலோ இண்டியன்ஸ் ஒரு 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 அவங்க ஒரு லுக்ல இருப்பாங்க. அவங்களோட அந்த கர்லி ஹேர்ஸ், அவங்களோட ட்ரெஸ் அப்படின்னு அந்த லிப்ஸ்டிக் எல்லாம் நீங்க அந்த மாதிரி தோற்றத்துல இருக்கிறீங்க நீங்க.
இப்போ நீங்கள் வந்து தானே லிப்ஸ்டிக் போட்டேன்.
நான் பார்க்கும்போது அப்படிதான் இருந்தீங்க.
இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நைட்டி ஒரு ஒரு சின்ன ஃப்ராக் மாதிரி போட்டு சுற்றிட்டு இருப்பேன், இல்லை ஷார்ட்ஸ் போட்டு சுற்றிட்டு இருப்பேன்.
ஆனந்தன் சார் வந்து எல்லாருக்குமே ரொம்ப, நீங்க இண்டஸ்ட்ரி வரும்போது அப்பா ரொம்ப ப்ராப்ளம் 60கள்ல இருந்தே. போயிருக்கீங்களா ஷூட்டிங்ல போய் பார்த்துருக்கீங்களா அப்பாவோட படங்கள் ஏதாவது?
இல்லை, அப்பா வந்து ஷூட்டிங் பார்த்ததில்ல, டப்பிங் சின்ன வயசில் ஒரு டப்பிங் போயிருக்கோம். அது எந்த பக்கம்னா அந்த பிரகாஷ் ஸ்டுடியோன்னு நினைக்கிறேன், அந்த சைடு அங்கே இருந்துச்சு. நான் சின்ன வயசுல சொல்கிறேன்னா ஒரு 50 வருஷம்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பா
50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி படிக்கும்போது போயிட்டு அப்போ அந்த டப்பிங்க்கு அந்த ஒரு ரோல் மாதிரி ஒன்று வரும், அந்த டப்பா ஒரு மூடி மாதிரி இருக்கும், ஃபிலிம் ரோல் ஒரு எல்லோ கலர் ரெட் கலர் இருக்கும்.
ஓகே. ஆமா ஆமா ஆமா. ஃபிலிம் ரோலுக்கு மேல முடியா
அது பொறுக்கிறதுக்காக எங்கள் அப்பா கூட போவோம். அப்போ போனது அது ஞாபகம் இருக்குது, ஷூட்டிங்கெல்லாம் போனதில்லை.
ஷூட்டிங் போனது இல்ல. அந்த பாட்டெல்லாம் சார் அந்த டைம்ல
நான் அப்போ ஸ்ரீதேவி எல்லாம் பார்த்துருக்கேன். அந்த டைமில் யானை வளர்த்த வானம்பாடி மகனில் வந்து ஸ்ரீதேவி பண்ணியிருந்தாங்க. அப்போ போனப்போ ஸ்ரீதேவி பார்த்தாங்க. அவங்களும் சின்ன வயசு அப்போது, ஒரு 2-3 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான்.
உங்களோட கொஞ்சம் எல்டரா இருந்தாலும் சின்ன படம். உங்களோட சாங்ஸ் எப்படி ஒரு எல்லாரோட பிளேலிஸ்ட்ல இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்குமோ அப்பாவோட பாடல். ஏன்னா அது இப்போ கிட்டத்தட்ட 64 வருஷம் ஆயிடுச்சு. வீர திருமகன் வந்து 62 வருஷம் ஆயிடுச்சு, 62 வருஷம் ஆயிடுச்சு.
62லேயே என்னமோ 62ல் வந்துட்டு.
அது பாடாத பாட்டு இல்லாம ஆகட்டும், ரோஜா மலரே ஆகட்டும், அது இன்னைக்கும் வந்துட்டு
இப்போ சில தமிழ்காரங்க வந்து ஏர்போர்ட்டில் பார்ப்பேன். அவங்க ஃபர்ஸ்ட் என் பேர் சொல்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வயசானவங்க இருப்பாங்கல்ல, இப்போ என்ன நானே வயசானவ, என்னோட வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, தெரியுமா உங்கள் அப்பா வந்து பாட்டெல்லாம் பாடியவரை கேட்பாங்க, ரோஜா மலரை பாடுவாங்க, அப்புறம் பாடாத பாட்டெல்லாம், வெத்தலை போட்ட பத்தினி பொண்ணு, அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா பாட்டு. ஸோ அது ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, நம்ம என்னதான் பண்ணாலும்.
கிரேட்டாக ஃபீல் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்ம நல்லா பாஷா நம்ம வாழ்ந்துட்டு திடீர்னு ஒரு சின்ன டவுன்ஃபால் இருந்து திருப்பியும் அது அது பெரிய, அது எவ்வளவு நிஜமா ரொம்ப அது
சின்னதில் பெரிய டவுன்ஃபால் ரொம்ப அதே மாதிரி யாருக்கும் வரக்கூடாது.
பெரிய டவுன்ஃபால் அப்படின்னு சொன்னீங்கல்ல. ஏன்னா அது பொதுவாகவே அது வந்து அப்படி அதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப சிரமமா இருக்கும். சின்ன பசங்களா இருக்கும்போது நம்ம அதை பார்த்து சொகுசா வாழ்ந்துட்டு டக்குன்னு அதை இறங்கும் போது பெரிய ஒரு ஏமாற்றம் இருக்கும்.
நிறைய மாற்றங்கள் இருந்தது. ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்பட்டது, அப்புறம் அப்போ ட்ராமாக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வேளை சாப்பாடு அந்த மாதிரி வந்துட்டு, அதுக்கப்புறம் நல்ல சாப்பாடுன்னு சொன்ன வந்து நான் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி அப்படி இப்படி இப்படி.
நீ நடிக்க வந்ததுக்கு அப்புறம் தான் இண்டஸ்ட்ரிக்குள்ள பொதுவாகவே அது நம் காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம். நடிகைகளுக்கு வந்து அந்த ஒரு பாதுகாப்புன்றது இப்போ வரைக்குமே அது கேள்விக்குறியா தான் இருக்கு. நான் என்ன பாக்குறேன்னா வந்து போல்டா இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பாக்குறேன். ஏன்னா
இப்போ நீங்களே பார்த்தீங்களே, நான் எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக பேசுவேன்.
அதனாலதான் கேட்கிறேன், இந்த குணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அது அது சின்ன வயசுல இருந்து இருந்ததா அது?
சின்ன வயசுல தெரியல, ஒருவேளை கோயடில் படித்தோம் எல்லாரும். ஸோ ஆம்பளை பொம்பளை வித்தியாசமாக அப்பத்துலேருந்து கிடையாது. நான் எப்பயும் ஆம்பளைங்களை வந்து ஆம்பளையெல்லாம் பார்க்க மாட்டேன், பொம்பளைங்க பொம்பளையே பார்க்க மாட்டேன். எனக்கு ஈக்குவலாக பார்ப்பேன். நான் எப்படியோ அந்த மாதிரி தான் பார்ப்பேன்.
ஓகே.
என்கிட்ட நான் நடிக்க வரும்போது ஒரே ஒரு டேரக்டர் வந்து என்கிட்ட வந்து ராஜாராம்னு சொல்லி பேர் கூட நான் தைரியமாக சொல்லுவேன். அந்தாலும் இப்படி தான். அந்தாள் வந்து நான் ஒரு 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து என்னை பார்த்துட்ருக்கான். அந்த ஒரு ஹிந்தி படம் பண்ணேன், கர்வாலி பாஹர்வாலின்னு. அது வந்து கர்வாலின்னா ஒய்ஃபு, பாஹர்வாலின்னா கீப்புன்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
அந்த செகண்ட் கேரக்டர் நான் பண்ணேன். அந்தாலும் என்ன 7-8 வயசுலேருந்து பார்த்துட்ருக்குறான். இங்கே ஹைதராபாத் தான் ஃபஸ்ட்டு ஷூட்டிங் எனக்கு.
ஃபர்ஸ்ட் படம்.
ஃபஸ்ட்டு படம் காதில் பூவா முடிஞ்ச உடனே ஹிந்தி படம். போயிட்டு நைட்டெல்லாம் ஃபோன் பண்ணுறது. அப்போல்லாம் அவ்வளோ புரியல எனக்கு. ஃபஸ்ட்டு அந்த ஏஜில் புரியல. அப்புறம் பேசுறது ஒரு மாதிரி, லொக்கேஷனில் எல்லாருக்கும் கொஞ்சம் அட்டென்ஷன் நமக்கு ஜாஸ்தி கொடுக்குறது எல்லாம் பார்த்துட்டு நான் அப்புறம் இந்த ஒரே ஒரு அக்கா மட்டும்தான் வந்திருந்தாங்க கூட. நான் சொன்னேன், அக்கா என்னக்கா ஒரு மாதிரி பேசுகிறான் அந்த ஆள் அப்படின்னு. இல்லைம்மா அது அவன் வேறு மாதிரி இது பண்ணுறான். அவாய்ட் பண்ணி பார்த்தேன். 2 நாள் பார்த்தேன், 3வது நாள் பார்த்தேன். நைட் 12:30 மணி 1 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவான். வான்னு சொன்னேன். வந்தான். அப்போ நான் பெரிய ஹீல்ஸ் போடுவேன். அந்த செருப்போடு எட்டி ஒரே உத உதச்சவனை செருப்பை போட்டுட்டு போய் அப்படி கதவு திறந்து ஒரு உத வச்சு கீழே விழுந்துட்டான்.
அப்பா!
மெதி மெதி மெதிச்சேன். அவன் அப்பவும் காலை பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ஒரு வார்த்தை ஒன்று சொன்னான். அடிச்சிட்டேன், போட்டு நல்லா அடிச்சிட்டேன். என் கூட வந்த அக்கா வந்து செம்ம ஹைட்டாக இருப்பாங்க. அந்த அக்காவும் அடிச்சாங்க. அடிச்சுட்டு நெக்ஸ்ட் டே எப்படி துரத்திட்டுருவாங்க. ஒரு டேரக்டர் அடிச்சா அது ஹிந்தி டேரக்டர் அடிச்சா அப்புறம் நெக்ஸ்ட் டே போயிட்டு அந்த ஆள் போயிட்டு ப்ரொடியூசர்கிட்ட, ப்ரொடியூசருக்கு நியூஸ் போயிடுச்சு.
ஆமா.
ரிசப்ஷன் வந்து சொல்லிட்டாங்க, வந்துட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் இல்லை என்ன பண்ண சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த ஆள் மாத்திரம் என் முன்னாடி நிற்கக்கூடாது, அவனை பார்த்தா நான் திட்டுவேன், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
ம்.
அப்புறம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரை வச்சு அந்த படம் முடிச்சு கொடுத்தேன். ஸோ அப்போதில் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு ஒரு கெட்ட பேர் இருக்குது. அது பொண்ணு, அது பொண்ணே கிடையாது, அது எல்லாரும் போட்டு அடிக்கும்.
தைரியமா இருக்கிறதுக்கு இப்படி ஒரு பேரா?
ஆமாம், ஆம்பளைன்னு தான் சொல்லுவாங்க என்ன.
அதனாலயே வந்து யாரு ஐயய்யோ!
நான் போய் கேட்காம இருந்தா ஓகே, சும்மா சொல்கிறேன்.
இல்ல, இல்ல.
அதனால எல்லாருக்குமே ஒரு பயம். அது இல்லாமல் நான் வந்து பெரிய பெரிய ஹீரோஸ் படத்துலேயே வந்து வெளி ஆளுங்களையும் அடிச்சிருக்கேன்.
ஆ.
பார்க்க வருவாங்கல்ல, கொஞ்சம் ராங் கமெண்ட், கொஞ்சம் அசிங்கமாக ஓவர் கமெண்ட் வந்து ரொம்ப ஓவராக போச்சுன்னா அடிச்சிடுவேன்.
ஆமாமா.
சிரஞ்சீவி படத்தில் அடிச்சிருக்கேன், மோகன் பாபு படத்தில் அடிச்சிருக்கேன், பாலகிருஷ்ணா படத்தில் அடிச்சிருக்கேன்.
அவங்க இருக்கும்போதே.
அவங்க இருக்கும்போது அடிச்சிருக்கேன் பப்ளிக்ல, ஆன் ரோடு ஷூட்டிங்கில்.
ஓ!
அதனால் வந்து எல்லாருக்குமே என்னன்னா கொஞ்சம் பயம், மரியாதை கொடுப்பாங்க எல்லாருமே.
கிட்ட பொதுவாவே கிட்ட வந்து அப்ரோச் பண்றதுக்கு ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கும் அது.
ஆமாம், அதனால தான் எங்கள் வீட்டுக்காரர் கூட பேர், அவர் வந்து தாதா மாதிரி தான் அவர்.
இல்ல?
அதுக்கு முன்னாடி அவரே என்ன லவ் பண்ணியிருக்காருன்னு பார்த்துக்கோங்க. என்ன கேரக்டர் பார்த்தா அவர் லவ் பண்ணியிருக்காரு.
இந்த 80ஸ்ன்னு வந்தாலே இந்த பாடல்கள் எப்படின்னா, இப்ப சமீபத்துல மேம் மலேசியா சாரோட வாய்ஸ வந்து ஏஐ பண்ணி அது வரும்போது என்ன கம்பேரிசன் வந்ததுன்னா, பொதுவா அவருடைய குரல் வந்து வரும்போது வந்து ரஜினி சாருக்கு இந்த மாதிரி ஒரு கிளப் சாங்ஸ் இந்த மாதிரி ஆசை நூறு வகைன்னு வரும்போது ஒத்தடி ஒத்தடி சாங் அதை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
ஒத்தடி ஒத்தடி சாங் வந்து வரும்போது அது எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சாங் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, மறுபடியும் பேசுறாங்க.
ஓ, அப்போ வந்துருச்சுங்களா, வருதுங்களா அப்போ? அப்படியா, பரவாயில்ல.
<laughs> ஸோ
நான் ரஜினி சார் கூட, அந்த ரஜினி சார் கூட ஒரு படம் தான் பண்ணேன் நினைக்கிறேன். ஒத்தடி ஒத்தடி ஒன்று பண்ணேன், தர்மதுரை.
அந்த அந்த தர்மதுரை.
அந்த படம் 2 படம் தான் பண்ணேன். பட் அவர் கூட பண்ண 2 படத்தில் ஒரு படம் ஹிட் ஆகுதுன்னா ஹாப்பி.
ஆமா ஆமா, இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. பட் பொதுவா சாங்ஸ் வந்து இப்ப அடுத்த ஜெனரேஷன் மக்கள் இருக்காங்க இல்லையா?
ம்.
அவங்களுடைய பாடல்கள வந்து ஏன்னா அது ஒரு நடிகருக்கு வந்து
அது சும்மா ஒரு கொஞ்ச நாள் ட்ரெண்டாக இருக்கும். என்னதான் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், டூப் டூப் தான்.
ஹீரோயினா பண்ண படங்கள் சரியா போகல அப்படின்னும்போது, நம்ம இந்த மாதிரி வந்து சாங்ஸ் நம்ம நிறைய வந்து சிங்கிள் சோலோ சாங்ஸ்க்கு வந்து நம்ம வந்து டான்ஸ் நிறைய நம்ம பண்ணியிருக்கோம். அது இருந்தது, அந்த ஏக்கம் இருந்ததா? என்ன நம்ம நம்ம படம் செய்யல நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஏக்கம் இருந்ததா உங்களுக்கு?
நான் தான் அப்போ கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
<laughs> ஏய், ஆரம்ப காலத்துல சொல்றேன் நானு.
இல்லை, எனக்கு ஒரு அந்த ஆதாங்கம் ஒன்று இருக்குது. ஏன்னா நான் வந்து என் ஃபேமிலியை காப்பாந்து வந்து அந்த மாதிரி அந்த சாங்ஸ் பண்ணி தான். இப்போ என்ன மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டு அதுக்கப்புறமும் எத்தனை பேர் வந்து பொழப்பு வந்து போயிடுச்சு. இப்போ ஹீரோயின்
silk smitha அவங்க, அனுராதா அவங்களும் அந்த டைம்ல பேரலலா அவங்க எல்லாருமே பண்ணிட்டு இருந்த காலகட்டம்.
ஆமாம், ஸ்மிதா அப்புறம் அன்றது அப்புறம் நான், எனக்கு அப்புறம் பபிதா வந்தாங்க. பபிதா கூட கொஞ்சம் பரவாயில்ல. விசித்ரா வந்தா, விசித்ரா கூட கொஞ்சம் பரவாயில்ல.
சித்ரா
அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஹீரோயின்ஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்ட்.
அது வந்து இப்போ நீங்கள் சொல்றீங்க, இப்போ பாட்டு சொன்னீங்க பாருங்க, அந்த மாதிரி தான் அதெல்லாம் வந்து அது வந்து அப்படியே கேப்சர் ஆகிட்டாங்க. ஏன்னா ஒரு ஹீரோயின் வந்து மாமூலும் போடுற ட்ரெஸ்ஸாக அப்படி தான். சாரி, இது வந்து நிஜம்தான். சாரி ஹீரோயின்ஸ் எல்லாருக்கும் சாரி. பட் அவங்க போடுற ட்ரெஸ்ஸு தான் இவ்வளோ தான் போடுறாங்க. அதுக்கு மேலே என்ன காமிக்கிறதுக்கு என்ன இருக்குது? அந்த பாட்டையும் பிடுங்கிட்டு எத்தனை ஃபேமிலி போகுது. அதனால அவங்கள விட ஒன்றும் மோசமாக ட்ரெஸ் பண்ணிட்டு சில பாட்டெல்லாம் ரொம்ப கன்றாவியாக இருக்குது. ஹீரோயின்ஸ் போடுற ட்ரெஸ்ஸு நாங்களாம் 1000 டைம்ஸ் பெட்டருங்கிற மாதிரி தோன்றுறது.
ஹீரோயினா கிடைக்காத அங்கீகாரம் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சாங்ஸ் மூலமா நம்ம கிடைக்கும்போது அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? இது இந்த ரூட் ஓகே, இந்த ரூட் தான் நமக்கு வந்து மக்கள் மத்தியில பெரிய அங்கீகாரம் கிடைக்குது, நம்ம தொடர்ந்து இதில் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு. ஒண்ணு குடும்ப சூழல், அதை தாண்டி பர்சனல் இன்ட்ரெஸ்ட்னு
இல்லை, பர்சனல் இன்ட்ரெஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் எனக்கு சினிமா மேலேயே எனக்கு ஒரு மோகங்கிறது கிடையவே கிடையாது. அப்பா சினிமாக்காரரு, சம்பாதிச்சாரு, அப்பா இது பண்ணி சாப்பிட்டோம். என்னோட ஃபேமிலி சூழ்நிலை சரியில்லை, அதனால தான் நடிக்க வந்தது. அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் டான்ஸாக வந்துச்சு. பட் வந்துட்டோம், ஒரு காலை வச்சுட்டோம். சரி நடிச்சு தான் ஆகணும். சரி நடிக்க வந்தது அப்படியே இப்போ ஒரு 2 வருஷம் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த பூமி விழிகள் சாங் ராத்திரி நேரத்து பண்ணோன்னே அப்போல்லாம் வெளியே சொன்னால் வெக்க கேடு, எனக்கு டான்ஸே வராது.
பூம் வெடிச்சிருச்சு அந்த டைம்ல.
ஊமை விழிகள் டைமில் சுத்தமாக டான்ஸே வராது. அந்த ஒரு தித்தித்தாய் போடுறதுக்கே ஒரு 2 மணி நேரம், அந்த தித்தித்தாய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு 2 மணி நேரம் எடுப்பேன் நான்.
ஆனா அப்பா
அப்போ பாருங்க எவ்வளோ பெரிய டான்ஸராக இருந்திருப்பேன்னு. டான்ஸு அதுக்கப்புறம் நானே வெக்கப்பட்டு போயிட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டேன் நான். சரி இதுதான் வந்துச்சு. சரி அதனால வந்து நமக்கு வந்து வேற எந்த ப்ராப்ளம்ஸும் இல்லை. ஒரு வெளியாளுங்களுடைய எந்த ப்ராப்ளம்ஸும் இல்லை. யாராவது அந்த பார்க்குற வரவங்க எதை பண்ணாங்கன்னா அடிக்கிற அந்த தைரியம் என்கிட்ட இருந்துச்சு.
அது வேற,
ஸோ ஒன்றுமே இல்லை, நடிச்சிட்டு லவ் ஆச்சு பாவோட. நடுவில் சின்ன சின்ன சைட் அடிக்கிறதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வேற.
அதெல்லாம் வேறயா சொல்ல முடியுமா?
அப்படின்னு இல்லை.
அப்படிலாம் இல்ல,
இப்போ ஷூட்டிங் போவேன், அழகாக ஒரு பையன் தான் வச்சுக்கோங்களேன். நீங்களாம் பொண்ணுங்க முதல்ல பார்ப்பீங்கல்ல, நானும் பார்ப்பேன். அந்த மாதிரி பையன் சூப்பராக இருக்காங்க அப்படின்னு
ஜென்யூன் ஜென்யூன் அது.
அதெல்லாம் பார்ப்பேன்.
தூரத்துல சைட் அடிச்சுக்கிறது அதெல்லாம் பார்ப்பேன்.
ஹரி சார் கிட்ட சொல்லிருவீங்களா அந்த மாதிரி எப்பயாவது அது மாதிரி?
சொல்லியிருக்கேன், பாபாட்ட சொல்லியிருக்கேன்.
சொல்லிருக்கீங்க.
நான் என் பசங்க பார்த்ததுக்கு அப்புறம் நான் சொல்லுவேன் பாபாட்ட, எனக்கு ஒரு இப்போ நான் அந்த ஆள் வந்து கொஞ்சம் என்னை இன்சல்ட் பண்ணிட்டு நான் பேர் சொல்ல மாட்டேன் திருப்பியும்.
ஓகே.
அந்த ஆளில் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு நடிகர். நான் பாபாட்ட சொல்லியிருக்கேன், பாபா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கம்பேக் வந்தார். அந்த படம் பார்த்துட்டேன். பார்த்து இந்த மாதிரி ஒரு பத்திரிகை நண்பர்கிட்ட தான் சொன்னேன். அந்த பாவி என்ன பண்ணா, உடனே ஃபோன் பண்ணி மேடம் எனக்கு தெரியும் மேடம்னு ஃபோன் பண்ணான்.
ஓகே.
ஃபோன் பண்ணி சார் நான் சோன் சோ வீட்டில் இருக்கேன் அப்படின்னு இல்லை, நான் பிஸியாக இருக்கேன் அப்புறம் பண்ண சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்களாம். எனக்கு பரவாயில்ல, நான் பக்கத்தில் இந்த டைனிங் டேபிள் கேட்டதான் எனக்கு பரவாயில்ல. பாவம் அந்த தம்பி மூஞ்சியெல்லாம் முகமெல்லாம் ஒரு மாதிரி மாறிடுச்சு. நான் சொன்னேன் என்னப்பா அப்படின்னு, யோ உடியா அப்படின்னு. அதனால எப்போ ஃபோன் பண்ணாலும் அக்கா இப்போ அக்கான்னு கூப்பிடுவேன், அக்கா இப்படி ஆயிடுச்சுக்கா, ஐயோ உடியா, ஒரு மாதிரி நிறைய ஹீரோஸ் இருக்காங்க, உடியா உடியா அப்படின்னு.
எப்பவுமே இப்படிதானா? பொதுவாவே நீங்க ஹேண்டில் பண்றது பார்க்கும்போது உங்களோட கேரக்டரே.
ஆமாம், இப்போ அடுத்து இப்போ நீங்கள் முடிச்சு போனதுக்கப்புறம் நான் back to my room TV பார்த்துட்டு இருப்பேன்.
okay.
இப்போ நான் என்ன நடக்குதோ அது அவ்வளோதான்.
சாரோட மறைவுக்கு பிறகா இல்லைன்னா எவ்வளவு நாளா நீங்க இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே எப்பவுமே இந்த வீடு தான் உலகம் வீட்டுல கடந்த 7 இயர்ஸ்
7 years இப்போவும் அப்படிதான். இப்போ வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்,
எங்கேயுமே வெளியே எதுக்குமே
கடைக்கு போவேன். அது கூட இப்போ வந்து பையன் திட்டி திட்டி எங்க வெளியே என் பசங்க கெஞ்சுறாங்க என்கிட்ட, அம்மா ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கிடையாதுங்க. இந்த மாதிரி நினைச்சு பார்ப்பீங்களா, ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கூட கிடையாது எனக்கு.
எங்கேயுமே வெளியே போறது கிடையாதா?
எங்கேயும் போக மாட்டேன்.
இந்த படையப்பா நீலாம்பரி சொல்லுவாங்கல்ல, வீட்லயே 12 வருஷம் இருந்தாங்க அப்படின்னா அது வேற.
அதாவது வெஞ்சன்ஸ்ல இது வந்து லவ், இது வந்து லவ்ல
அதான் சொல்ல வந்தேன். லவ் அவ்வளவு பிடிக்குமா வீட்டுக்குள்ள இருக்கிறது?
வீட்டுக்கு எங்க வீட்டுக்காரர் ரொம்ப பிடிக்கும்.
So sweet.
வெளியே ஃப்ரெண்ட்ஸ் இப்போன்னு இல்லை, எப்பவுமே இல்லை. எனக்கு அப்போ கூட பாபா இருந்தப்போ கூட பசங்களை ஸ்கூல் கூப்பிட்டு போயிட்டு வருது, டியூஷன் கூப்பிட்டு போயிட்டு வருவேன். பாபா வந்து மிஸ் பண்ணணும்னு லொக்கேஷன் போவேன். அவர் கூட உட்காந்து வீட்டுக்கு லஞ்சுக்கு வரலைன்னா போயிட்டு பக்கத்தில் எங்கே இருந்துச்சுன்னா போய் லஞ்ச் சாப்பிடுவேன். அது அப்படியே பழக்கமாயிடுச்சு. அது இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட போயிட்டு எனக்கு வேறு ஏதாவது சினிமா போகிற பழக்கமோ இல்லை ஒரு கெட் டுகெதர் அந்த மாதிரி ஒரு பழக்கம் வரும். அது இவருக்கு பிடிக்காம இருக்கலாம். அதனால சண்டைகள் அதெல்லாம் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. நிறைய கேள்விப்படுறோம்ல, எதுக்கு அந்த மாதிரி இது பண்ணுறது?
பட் சாரோட மறைவுக்கு அப்புறமா அஃப்கோர்ஸ் நீங்க அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை யாராவது பேசணும்னு நினைச்சா அப்படி இருந்தா அதனால எல்லாமே கட் ஆயிருச்சு கிடையாது அப்படின்னா இப்ப நீங்க இண்டஸ்ட்ரியில இருக்கும்போது இப்ப நீங்க சொல்லிருக்கீங்களே, நீங்க அதாவது ஸ்மிதா அவங்களோடயோ இல்ல அனுராதா அவங்களோட யாரோடையுமே பெருசா
அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே, ஃபர்ஸ்ட்லேருந்து கிடையாது எனக்கு, ஃபர்ஸ்ட்லேருந்து கிடையாது. அப்பவும் இல்லை எனக்கு. எனக்கு எங்கள் பார்த்தா பேசுப்போம். அனு வருவா, வீட்டுக்கு வருவா.
ஓகே
அனு வருவா. அனு பசங்கள்லாம் வந்து அவள் வந்து அதுக்கப்புறமா நடிச்சிட்டு இருந்தால பசங்களெல்லாம் எங்கள் வீட்டில் தான் விட்டு போவா. அவங்க பசங்க எங்கள் அம்மாவை தான் வந்து பாட்டி அப்படின்னு கூப்பிடுவாங்க.
அபிலா அவங்களாம் வருவாங்க.
அபி அபி கெவின் எல்லாம் வந்து அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஸோ அவ அனு வருவா. அனு கூட நல்லா டச் இருந்துச்சு. பட் அவங்க வீட்டுக்கு போனது ரொம்ப கம்மி தான். சதீஷ் வந்து டான்ஸராக இருக்கும்போதே தெரியும் அவங்க வீட்டுக்காரு.
ம்
ஸோ சதீஷ் அனு எல்லாம் வந்து வெளியே எங்கே போனாங்கன்னா பசங்களை கொண்டு வந்துட்டு போவாங்க, நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போயிருக்கேன் அவங்க வீட்டுக்கு. பட் ஜாஸ்தி அனு வருவா.
வந்திருக்காங்க.
வேறு யாரு கூட கோவை சார்லாம் ஒன்று. பட் வீட்டுக்கு போகிற லொக்கேஷனில் பார்த்து பேசுறது தான். வெளியே போய் சுற்றுறது, அவங்க வீட்டுக்கு போகிறது, எங்கள் வீட்டுக்கு போகிறது, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது.
உங்களுக்கு நல்ல கேரக்டர்ஸ் நமக்கு இவங்க கொடுக்க மாட்டாங்களே, அது அதுக்கப்புறமா அப்ப ஏதாவது ஆதங்கப்பட்டிருக்கீங்களா? இல்ல வந்து அப்படி பண்ண முடியாம போயிருக்கா அது மாதிரிலாம் ஏதாவது இருந்தா?
இல்லை இல்லை, எனக்கு வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. என் பசங்களை பார்த்துக்கிட்டு, பாவை பார்த்துக்கிட்டு, சமையல் நான் தான் பண்ணுவேன். காலையில் 4:30 மணிக்கு எழுந்துச்சுன்னா வீட்டில் பூஜை இருக்கும். அப்புறம் பாபா காஃபி கொடுக்குறது, அப்புறம் பசங்களை பார்த்துக்கிறது, எழுப்புறது, குளிப்பாட்ட வைக்கிறது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, அவங்க ஊட்டி விடுறது, ஸ்கூலுக்கு போகிறது, வர்றது, சமையல் பண்ணுறது, அப்புறம் பசங்க பாபா கொண்டு போய் அவர் கூட உட்காந்து சாப்பிட்றது, திருப்பி பசங்களுக்கு போகிறது, கூப்பிட்டு வர்றது, டியூஷன் போகிறது, கரெக்டாக இருந்துச்சு.
அதனால தான் திரும்பி சினிமாக்கு வரணுன்ற இதுவே இல்லை 97க்கு அப்புறம்.
இல்லை வந்துச்சு, நான் பண்ண மாட்டேன்ட்டேன். பாபா கூட சொன்னார் பண்ணு அப்படின்னு சொன்னார், நான் பண்ண மாட்டேன்ட்டேன்.
ஓ! பட் இப்போ வரைக்குமே அந்த ஸ்டாண்ட்ல இருக்கீங்க நீங்க இல்லையா? அது
அது என்னமோ அப்போ தோணல, எனக்கு தோணல.
இப்ப தோணுதா ஏதாவது திருப்பி பண்ணணும் அப்படி ஏதாவது?
பார்க்கலாம், ஒன்று வந்திருக்கு, பார்க்கலாம்.
புது தகவலா இருக்கு. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது அந்த மனமாற்றம் என்ன, ஏன்னா கிட்டத்தட்ட 27 வருஷம் இல்ல.
இல்லை, என் பசங்க பண்ண சொன்னாங்க. அந்த டைரக்டர் வந்து எங்கள் பசங்களுக்கு ரொம்ப க்ளோஸ். இல்லை அம்மா போய் பண்ணுமா பண்ணுமா, ஒரு நல்ல கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு. நான் கொஞ்சம் யோசித்தேன். இல்லை பண்ணுமா பண்ணுமான்னு இவனுங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அம்மா பண்ணுமா, நீ கொஞ்சம் வெளியே போ. என் பசங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அம்மா போம்மா, எங்கேயாவது வெளியே போம்மா, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோமா, இருக்கிறது இப்போ சும்மா போ, சினிமாவுக்கு போ, சினிமா போனால் நல்ல படம் ஹிட் ஆச்சுன்னா இவங்களே தான் தொங்கிட்டு இருப்பேன். அப்பா கூப்பிட்டு போங்கப்பா. இப்போ வந்து இந்த படம் பார்த்துட்டு வந்தேன், கோட் பார்த்துட்டு வந்தேன்,
கோட் பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? எப்படி இருந்துச்சு? என்ன இதுக்கு என்ன அர்த்தத்தை எடுத்துக்கிறது நானு?
நல்லா இருந்துச்சு.
ஓகே.
விஜய் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். அது நான் ஃபேன் எல்லாம் யாருக்கும் கிடையாது.
நீங்க யாரு ஃபேன்? அப்படிலாம் கிடையாது, யாருக்கும் அப்படிலாம் கிடையாது.
எனக்கு எந்த படம் நான் இப்போ வந்து நீங்கள் வந்து யார் படம் நல்லா பார்ப்பீங்க அப்படின்னு கேட்டால் நான் எம்ஜிஆர் படம், சிவாஜி படம் சொல்லுவேன்.
அது அவங்க லெஜெண்ட்ஸ் அவங்க எப்பவுமே. அது
இப்போ நைட்டு நீங்கள் இந்த 12 மணி எடுத்தீங்கன்னா நான் 12 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் உட்காந்து படம் பார்த்துட்டு இருப்பேன்.
நைட் எப்பவுமே அது
நான் நைட் 12:30 மணிக்கு எம்ஜிஆர் படம், சிவாஜி படம் இதில் போடுவாங்கல்ல, உட்காந்து பார்ப்பேன்.
டிவில அப்படியே உட்காந்து பாக்குறது உண்டு.
கண்டிப்பாக பார்ப்பேன்.
இன்னும் ஸ்டில் அது விரும்பி பாக்குறது அவங்களோட படங்கள் தான் எப்பயுமே.
100 வாட்டி பார்த்தாலும் திருப்பி அந்த படத்தை பார்ப்பேன். திருப்பி பார்ப்பேன்.
அது இல்லாம இப்ப நடிக்கிற நடிகர்கள் ஏதாவது படம் வந்தா நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா பாப்பீங்க.
நல்ல படம்னு சொன்னாங்கன்னா தேட்டருக்கு போவேன். அது கூட எனக்கு பிடிக்கலைன்னா நான் அது சொல்லி தான் வருவேன். நான் எனக்கு பிடிக்கலைன்னா நான் வந்துடுவேன்.
பாதியில வந்துடுறதா?
என்னை கூப்பிட்டு எனக்கு பிடிக்கலன்னா ஒரு 3 சீன் பார்ப்பேன். எனக்கு ஆமாம், 3 சீன் வரைக்கும் அந்த கதை தெரிஞ்சு போயிடும்.
நிஜமாவா? இன்னும் 900 படங்கள் பண்ணி தெரியாதா?
அந்த நீட்னஸ் அதெல்லாம் பார்ப்பேன் நான். எனக்கு பிடிக்கலைன்னா நான் ஒரு சின்ன கண்டினியூட்டி இருந்தால் கூட பசங்கிட்ட சொல்லுவேன், படம் பார்க்கறத பற்றி பார்ப்பேன்.
இப்படிதான் பாப்பீங்களா பாக்குறது? எல்லா டாப் ஹீரோஸோடையுமே நீங்க டான்ஸ் பண்ணிருக்கீங்க நீங்க.
திலீப் குமார் சார்லேருந்து பண்ணியிருக்கேன்.
பா இல்லையா? ஹிந்தில இருந்து
எம்ஜிஆர் சாரோட தான் பண்ணல நான். எம்ஜிஆர் ஐயாவோட பண்ணல. சிவாஜி ஐயா கூட கூட ஒரு படம் பேர் மறந்துட்டேன். பட் our combination வந்துச்சுங்களா என்னன்னு தெரியல. பட் அவரை நான் பார்த்தேன் அங்கே இது கோயம்புத்தூர் பக்கமாக இது ஒரு ஷூட்டிங்கில் நானும் கோவை சரளா இங்கே இருந்தோம். அப்போ அவர்கிட்ட பேசியிருக்கேன், அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கியிருக்கேன்.
எல்லாரோடையுமே பண்ணிருக்கீங்களா? உங்களுக்கு அந்த டான்ஸ் பண்ணும்போது நீங்க ரொம்ப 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 என்ஜாய், அஃப்கோர்ஸ் எல்லா சாங்ஸும் என்ஜாய் பண்ணி தான் பண்ணுவீங்க. பட் இருந்தாலுமே இப்ப நினைச்சாலுமே ஒரு மறக்க முடியாத ஒரு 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 சாங் அப்படின்னு நிறைய இருக்கு.
அப்படின்னு இல்லை, எனக்கு டான்ஸ் ஆடுற எந்த ஹீரோவாக இருந்தாலும் சரி எதுவும் எனக்கு ஹாப்பி.
ஹீரோஸ்
ஏன்னா 2 நாள் சாங் முடிச்சுட்டு அடுத்த படத்தை போனால் எனக்கு காசும் வரும்.
இல்லை ஒரு வேளை எங்கள் அம்மா 3 நாள் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த அந்த 1 டே கேப் வரும் எனக்கு.
Gap correct.
பசங்களோட, எங்கள் வீட்டு பசங்களோட இது பண்ணலாம்.
புரியுது.
ஆனால் எனக்கு இந்த ஹீரோ அந்த ஹீரோலாம்
கமல் சாரோட பண்ணும்போது ஆப்வியஸா
எனக்கு அப்படியெல்லாம் பெரிய ஹீரோ இவங்க இவங்க வந்து சின்ன ஹீரோ அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல டான்ஸ்க்கு சொல்றேன் நானு.
எனக்கு டான்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரே இதுதான். எனக்கு வந்து நல்லா டான்ஸ் பண்ணாங்க வச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். பட் வந்து அது வந்து கிரேட். அப்போ தெரியல, இப்போ நினச்சி பார்க்கும்போது கமல் சார் கூட நடிச்சிருக்கோம், சிவாஜி ஐயா கூட நடிச்சிருக்கோம், அங்கே திலீப் குமார் சார் கூட நடிச்சிருக்கேன் நான். இங்கே வந்து கன்னடாவில் சிவராஜ்குமார் சார், மற்ற எல்லாரும் கூட, இங்கே சிரஞ்சீவி சார் கூட, என்டிஆர் சார், என்டிஆர் ஐயா கூட ஒரு ஒர்க் பண்ணியிருக்கேன், பாலகிருஷ்ண ஐயாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன், எல்லாரும் கூட ஆல்மோஸ்ட் எல்லா இதுலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சிரஞ்சீவி சார் தெலுங்குல. அப்பா, மகன் 2 பேரோடையுமே வந்து நீங்க அது மாரி பிரபு சாரோட அத சொல்றேனே, அது பாருங்களேன்.
அப்பா மகன் 2 பேர் கூட ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
அது எப்படி இருக்கு எல்லா
ஆமாம் ஆமாம், சிவாஜி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், பிரபு சார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா நாங்க இப்ப கேள்விப்பட்டிருக்கோம். சிரஞ்சீவி சார் வந்து இவங்க டான்ஸாலே படங்கள் எங்களோட படங்கள்லாம் ஓடுது அப்படின்ற மாரியோட.
அவர் சொல்ல மாட்டார், அவங்க ஃபேன்ஸ் சொல்லுவாங்க.
<laughs>
அவர் ஒத்துக்க மாட்டார், ஹீரோ இல்லை அவர் ஒத்துக்க மாட்டார்.
ஆனா அவரும் ஒரு கிரேட் டான்சர் தான் கண்டிப்பா இல்லையா?
நல்லா டான்ஸு.
கிரேட் டான்சர் அவரு.
பட் இப்போ இருக்க வரவங்கெல்லாம் எல்லாருமே நல்ல டான்ஸர்ஸ் தான். அப்போல்லாம் வந்து இல்லை, அவ்வளோவா இல்லை. இப்போ வரவங்க வந்து எல்லாம் ஆக்டிங்லேருந்து டான்ஸ்லேருந்து ஃபைட்ஸ்லேருந்து எல்லாம் கற்றுக்கிட்டே வராங்க.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.